இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷ்வா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
பெருமாள் இந்த மண்ணுக்கான தெய்வம், அதுல மாற்று கருத்து கிடையாது. நம்ம சொன்ன பாருங்க, 5 நிலங்களுக்கான தெய்வங்கள்ல முல்லை நிலத்துக்கான தெய்வம் வந்து பெருமாள் தான். அதுல நீங்க எந்த மாற்று கருத்தையும் வச்சுக்க முடியாது. இன்னைக்கு பெருமாள் tirupati க்கு போயிட்டாருங்கிறதுக்காக அவர் தெலுங்கோடு நம்ம தொடர்பு படுத்த முடியாது. இன்னைக்கும் அவருடைய உற்சவமூர்த்திக்கு பேர் என்ன தெரியுமா? மலையப்பன் தான். தமிழில் தான் இருக்கார். அது நம்மளுடைய தெய்வம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறும் நல்லுலகம். நம்மளுடைய வட எல்லையா இருந்தது tirupati. ஆனா நீங்க இன்னைக்கும் பெருமாள் கோயில்ல பாத்தீங்கன்னா மார்கழி ஆச்சுன்னா அவங்க காதுல ஓதப்படுறது ஆண்டாளினுடைய பாசுரங்கள் தான். தமிழினுடைய சமயத்துல சித்தர் நெறி ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு அதை மறைச்சிட்டோம், இல்லைன்னா அழிச்சிட்டோம், அதான் உண்மை. சித்தர் நெறியே இன்னைக்கு இல்லை. ஒரு பக்கம் சமயம் பக்தி வளர்ந்துட்டு இருக்கும்போது அதுல ஏதாவது ஏற்றத்தாழ்வுகளோ சமூக நீதிக்கு எதிராகவோ இல்லை ஏதாவது சரியில்லாத ஒரு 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 பிற்போக்குத்தனங்களோ அதுல வளரும் போது அதை ஒரு சின்ன அடி அந்த சமயத்தை அடிச்சு சரியாயிருன்னு சொல்றதுக்கு சித்தர் நெறின்னு ஒண்ணு இருந்துச்சு. நீங்க சித்தர்களுடைய பாட்டெல்லாம் பாருங்க, எல்லாமே ஒரு மாதிரி புரட்சி குரல் தான். நட்டக்கல்லை தெய்வம் என்ற நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கை, அன்பும் சிவனும் இரண்டு என்பது அறிவிலர், அன்பே சிவமாவதை யாரும் அறிகிலர். இதுக்கு ஏதாவது உரை தேவைப்படுதா? சித்தர்கள் நார்த் இந்தியால கிடையாது. சித்தர்கள் தமிழ்நாட்டுல மட்டுமே இருந்தவங்க. தமிழ்நாட்டுக்குன்னு இருந்த ஒரு சொத்து சித்த மருத்துவம், தமிழ்நாட்டுக்குன்னு இருந்த சொத்து. சித்தரை அழிச்சிட்டோம், சித்தர் நெறி அழிச்சிட்டோம், சித்த மருத்துவத்தை அழிச்சிட்டோம், தமிழருடைய இறையிலே அழிச்சிட்டோம். உலகத்தின் மொழிகள் எல்லாம் இறைவனை பாடிய போது இறைவனே வந்து பாடிய மொழி tamil.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அடுத்து திருமால் சார். அதாவது மற்ற மொழிகளில், அதாவது மற்றவர்கள் சொல்லக்கூடிய சமயத்தில் பெருமான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் தமிழில் திருமால்னு சொல்லிட்டு ஒரு அழகான பேரே நம்ம வச்சிருக்கோம். அவருடைய வரலாறு நம்ம tamil சமூகத்தில் அவருடைய வழிபாட்டு முறை எப்படி சார் இருந்தது?
இப்போ பெருமாளை பத்தி என்ன நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு இருக்கிற சூழலை நம்ம பெருமாளை பார்க்குறோம். பெருமாள்னாலே நமக்கு என்ன வந்துருதுன்னா, அது ஆந்திரா போயிடுச்சு, அவர் தெலுங்கு சம்மந்தப்பட்டவருங்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்துருச்சு. இல்லையா அவர் வந்து நம்ம கடவுள் இல்லை, அவர் மகாவிஷ்ணுவிலேருந்து இங்கே வந்தார், அவர் இம்போர்ட்டடு சமஸ்கிருதத்துலேருந்து வந்தார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை நமக்கு இருக்கு. பட் ஏதோ ஒரு கொலாபரேஷன் நடந்ததோ இல்லை இங்கிருந்து அது அங்கே போச்சோ இல்லை இது பல்வேறு நிலைகளை எக்ஸ்பேண்ட் ஆச்சோ அது எனக்கு தெரியாது, அதை நான் உறுதிட்டு சொல்ல முடியாது. ஆனால் பெருமாள் இந்த மண்ணுக்கான தெய்வம், அதில் மாற்று கருத்து கிடையாது. நம்ம சொன்ன பாருங்க, 5 நிலங்களுக்கான தெய்வங்கள்ல முல்லை நிலத்துக்கான தெய்வம் வந்து பெருமாள் தான். அதில் நீங்கள் எந்த மாற்று கருத்தையும் வச்சுக்க முடியாது. அதனால தான் இன்றைக்கும் நீங்கள் பெருமாள் தொடர்பான விஷயங்கள், மாடா இருக்கட்டும், கிருஷ்ணர் கோமாதாவோட இருக்கிறதா இருக்கட்டும், அவர் அந்த பசுக்களோட இருக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் இந்த ஆயர் அப்படிங்கிற பேரா இருக்கட்டும், இதெல்லாம் முல்லை நிலத்துக்கு சொந்தமானது. பாருங்க, அது நார்த் இந்தியா வரைக்கும் அப்படிதான் இருக்கு. ஆனா அதோடைய வேர் பார்த்தீங்கன்னா முல்லை நிலத்தின் தெய்வம். அதனாலதான் அவன் ஆயர்களின் கண்ணனா வந்து பிறக்கிறான். அவர் பசுவோட பெருமாள் ரொம்ப தொடர்பு படுத்தி பேசப்படுறாரு, மங்களத்தோட தொடர்பு படுத்தி பேசப்படுறாரு. ஏன்னா அவர் முல்லை நிலத்து தெய்வமா இருந்தவர். அதனால அந்த தொடர்ச்சி நம்ம பெருமாள் கிட்ட பார்க்க முடியுது. சரி, நீங்க இன்னொன்னு, இன்னைக்கு பெருமாள் tirupati க்கு போயிட்டாருங்கிறதுக்காக அவர் தெலுங்கோட நம்ம தொடர்பு படுத்த முடியாது. இன்னைக்கும் அவருடைய உற்சவமூர்த்திக்கு பேர் என்ன தெரியுமா? மலையப்பன் தான். தமிழ்ல தான் இருக்கார். இன்னைக்கும் tirupati யுடைய முழுக்க நீங்க போனீங்கன்னா கல்வெட்டுகள்ல தமிழ்ல தான் இருக்கு. அது நம்மளுடைய தெய்வம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறும் நல்லுலகம். நம்மளுடைய வட எல்லையா இருந்தது tirupati. நம்ம தாரவாத்து கொடுத்துட்டோம். ஆனா அதுக்காக நான் பெருமாளையும் தாரவாத்து கொடுத்துட முடியாதுல்ல. ஆனா நம்ம ஆட்களால தான் இன்னமும் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த தொடர்ச்சி நம்ம அப்போத்துல இருந்து, எப்போத்துல இருந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிலப்பதிகாரத்துல மாடலமறையோன்னு ஒருத்தர் வராரு. எங்கிருந்து வரீங்கன்னு கேட்டா ஸ்ரீரங்கத்துல பெருமானை தரிசனம் பண்ணிட்டு இப்ப நான் tirupati யில தரிசனம் பண்ண போயிட்டு இருக்கேங்கிறார். அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடியே tirupati யில தமிழர்கள் வழிபடும் தெய்வமாக பெருமாள் இருந்திருக்காருங்கிறத நம்ம ஒத்துக்கணும். சிலப்பதிகாரமே எடுத்துக்கோங்களேன், நம்ம கோவலனும் கண்ணகியும் என்ன சொல்றோம், சமண சமயம்னு ஒரு வாதம் உண்டு. சமண சமயம்னு சொல்றாங்க. ஆனா நீங்க காப்பியம் படிச்சீங்கன்னா பூம்புகார்ல இருந்து வெளியில போறாங்க, மதுரைக்கு புறப்படுறாங்க, சிலம்பை விற்கணும்னு, புது வாழ்க்கை வாழலாம். வெளியில போறவங்க முதல்ல யாரை வணங்கினாங்க தெரியுமா? சிலப்பதிகாரம் போய் படிச்சு பாருங்க. முதல்ல பூம்புகார்ல இருக்கிற பெருமாள் கோயிலை 3 முறை வலம் வந்து பெருமாள் சன்னிதானத்து முன்னாடி 2 பேரும் விழுந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் பூம்புகாரை விட்டே வெளியே போறாங்கன்னு சொல்றாங்க. அப்போ என்ன நமக்கு தெரியுதுன்னா, இன்னைக்கு இருக்கிற அந்த வைணவம் சைவம்ங்கிற பாலிடிக்ஸ் கூட நம்ம சைவ இந்த இது விஷயம் கூட அப்ப சிலப்பதிகார காலங்கள்ல இல்லை. அப்ப பெருமாள் வந்து எல்லோரும் வழிபடக்கூடிய தெய்வமாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா நீங்க சங்க பாடல்கள்லேயே பார்த்தீங்கன்னா அவருடைய அவதாரங்கள் பேசப்படுது, நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது இல்லை. கண்ணனை பத்தி பேசுறாங்க, ராமனை பத்தி பேசுறாங்க, நம்மளுடைய உலகளந்திர வாமனன் பத்தி பேசுறாங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் பேசுறாங்க. ஆனா இது அங்கிருந்து இங்க வந்துதா, இல்லை இங்கிருந்து அங்க வந்துதா, இல்லை ஒரே தகவல்கள் இருவேறு கூட்டங்கள்ல பிரபலப்படுத்துதாங்கிறதெல்லாம் நம்ம இன்னும் இன்னும் நம்ம நிறைய ஆய்வு செய்ய வேண்டிய விஷயங்கள். ஆனால் பெருமாள் இந்த மண்ணுக்கும் தமிழர்களுக்குமான முருகன் நம்ம தெய்வம்னா அவன் மாமனும் நம்ம தெய்வம் தான். அப்ப பெருமாளும் நம்முடைய தெய்வம் தான்.
ஓகே சார், தமிழர்களோட வழிபாடு பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறப்ப alwargal, nayanmargal இவங்களை வந்து நம்ம விடவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ அளவில் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய பணிகளை செஞ்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேரை பற்றி நம்ம தனித்தனியாக பேசுவோம். முதல்ல வந்து நம்ம alwargal பற்றி பேசிடலாம் சார்.
இப்போ ஆழ்வார்களுடைய பேக்ரவுண்ட் வேற, நம்ம சைவத்தில் சொல்கிற நாயன்மார்களுடைய பேக்ரவுண்ட் வேற. இப்போ ஆழ்வார்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பெரிய பணி வைணவத்தை நமக்கு தமிழாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். நம்ம வருத்தப்படுறோம் இன்னைக்கு, நம்ம இன்னும் போய் நம்ம தில்லையில போய் நம்ம தமிழில் பாட முடிய மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறோம். ஆனால் நீங்கள் இன்றைக்கும் பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா மார்கழி ஆச்சுன்னா அவங்க காதில் ஓதப்படுறது ஆண்டாளினுடைய பாசுரங்கள் தான். அதுக்கு ஒரு பெரிய காரணம் வைணவம் தமிழை ரொம்ப இறுக பற்றி கொண்டது. நீங்கள் பெருமாள் ஊர்வலம் போனாலும் இப்போ எங்கள் காஞ்சிபுரத்தில் பிரச்சனை போயிட்டு இருக்கு, வடமொழி வடகலை தென்கலைன்னு, அதெல்லாம் பண்ணக்கூடாது. முறைன்னு ஒன்று இருந்து வச்சாச்சு. தமிழ் முன்னே போகணும், அதுக்கு பின்னாடி பெருமாள் போகணும், அதுக்கு பின்னாடி வேதம் பின்னாடி வரணுங்கிறது தான் மரபு. ஏன்னா பெருமாள் தமிழ் பின்னாடி தான் போவார், அதனால தான் அப்படி ஒரு மரபை வச்சாங்க. அப்போது நம்ம ஆழ்வார்களுக்கு என்ன பெரிய நன்றி சொல்லணும்னா, வேதங்களை தமிழ்படுத்தி கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் அவங்க பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்லணும். அதனாலதான் 4000 திவ்ய பிரபந்தம் வேதத்துக்கு ஈக்குவலைஸ்டாக கொண்டாடப்படக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா, அப்படி ஒரு தமிழை மிகச் செறிவாக கொடுத்தது ஆழ்வார்கள். இன்னும் சொல்லணும்னா ஆழ்வார்களினுடைய தாக்கம், நீங்க கம்பன் பாடின பாடல்கள் பல ஆழ்வார்கள் கிட்ட இருந்து வந்த தாக்கம். கம்பன் வந்து வால்மீகிலிருந்து நிறைய மாறுபடுறார். எங்கெல்லாம் மாறுபடுறாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் ஆழ்வார்கள் அந்த மாற்றங்களை பண்ணியிருப்பாங்க. அந்த வந்து கம்பன் வந்து ஏற்றுக்கிட்டு அதை பாடியிருப்பார். அப்போ ஆழ்வார்களை பார்த்து நான் வியக்கிறது இல்லை, நம்ம பெருமைப்பட வேண்டியது என்னன்னா, பெருமாளை இன்றைக்கு தமிழோடு நம்ம பாடுகிறோம். இப்போ நம்ம நின்று பாடும்போது பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்த்தம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னு நம்ம இன்னைக்கு நம்ம பாட முடியுதுன்னா அதுக்கு ஆழ்வார்கள் கொடுத்த தமிழ் அதுதான் வந்து ஒரு பெரிய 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 கொடை. அதனாலதான் ஆழ்வார்கள் ஒரு பெரிய புரட்சி செஞ்சாங்க. நீங்க nayanmargal வந்தீங்கன்னா சமூகத்துல புரட்சி செஞ்சாங்க. இதுதான் ரெண்டு விஷயம். அப்ப இவங்க மொழியில புரட்சி செய்யலையா? இவர்களுடைய திருவாசகம் தேவாரம் மாதிரி ஒரு பாட்டு நமக்கு இல்லை, பன்னிரு திருமுறை மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஆனா நான் ஏன் குறிப்பிட்டு சமூகத்துக்கு பெரிய விஷயம் செஞ்சாங்கன்னா, உங்களுக்கு கதை தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம களப்பிரர் ஆட்சி காலத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, தமிழ்நாட்டுல அரசியல் சூழ்நிலையே மாறி இருக்கு. என்ன நடந்ததுன்னே தெரியல களப்பிரர் ஆட்சி காலத்துல. அந்த சூழ்நிலை சிலர் இன்னைக்கு அது நல்லா நடந்தது, அது வேற காரணங்களுக்காக அது இருட்டடிப்பு செய்யப்பட்டது, இருண்ட காலம்னு சொல்லப்படுதுன்னெலாம் நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க. நம்ம அதுக்குள்ள வரலாற்றுக்குள்ள போக வேண்டாம். ஆனால் nayanmargal எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த காலத்துல களப்பிரருக்கு அப்புறம் வேற சூழலே இருந்துச்சு. ஒரு உதாரணத்துக்கு என்ன மாதிரி சார் சூழல் இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு சைவனா பட்டை போட்டு போனேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பௌத்தமும் சமணமும் பயங்கரமா இருந்துச்சு. என்னை பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கண்டு முட்டுன்னு சொல்லி தலையில அடிச்சுப்பாங்களாம். திருநீரோட பார்த்துட்டனே அப்படின்னு கண்டு முட்டுன்னு தலையில அடிச்சுப்பாங்களாம். ஏன்டா தலையில அடிச்சுக்கிறேன்னு யாராவது கேட்டாங்கன்னா, திருநீரை பார்த்துட்டோம்பான்னா கேட்டு முட்டுன்னு சொல்லி காதுல அடிச்சுப்பாங்களாம். எது திருநீரை பார்த்தாலே கண்டு முட்டுன்னு தலையில அடிச்சுக்கிறதும் கேட்டு முட்டுன்னு காதுல அடிச்சுக்கிறதும் மாதிரியான ஒரு அவல நிலை இருந்தது. தமிழ்ல பாடல் எழுதின போது வா அனல்வாதம் பண்ணலாம் அப்படின்னு நல்ல நல்ல சுவடிகளை தூக்கி நெருப்புல போட்டு எது பிழைச்சு வருதோ அதுதான் நல்ல நூலுன்னு சொல்றது. வா நம்ம புனல்வாதம் பண்ணலான்னு ஆத்துல போட்டு எந்த ஓலைச்சுவடி ஈடேறி எதிர்க்க வருதோ அதுதான் நல்ல நூல்னு நம்மளுடைய மொழியின் பல வளமைகள் அழிந்து போவதுக்கான காரணத்துல இருந்தது அந்த காலம். அப்ப ரெண்டு பேர் புரட்சியாளர்கள் வருகிறார்கள். நீங்க நாயன்மார்னு சொல்லிங்கன்னா புரட்சியாளர்னு தான் சொல்லுவேன். ரெண்டு புரட்சியாளர்கள் வருகிறார்கள். வடக்குல ஒருத்தர், தெற்குல ஒருத்தர். தெற்குல வந்த புரட்சியாளர் திருஞான சம்பந்தர், வடக்குல வந்த புரட்சியாளர் திருநாவுக்கரசர். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டையே புரட்டி போடுறாங்க. இவங்க வர்றதுக்கு முன்னாடி tamilnadu எப்படி இருந்ததுன்னா, சமண பௌத்தத்தினுடைய மிகப்பெரிய பொற்காலத்தின் உச்சத்துல இருந்துச்சு tamilnadu, உண்மை அதுதான். அப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சூழலையே புரட்டி மாத்தி போடுறாங்க. அப்போ ஞானசம்பந்தர் என்ன செய்யறாரு பாருங்க, ரொம்ப சின்ன குழந்தை, அது கூன்பாண்டியனை மாத்துது. அவர் வெப்பு நோய் வந்து விழுந்துட்டாரு. இவருக்கு பத்த வச்ச நெருப்பு பையவே போனோடனே அவருக்கு அந்த நெருப்பு நோயா மாறிடுச்சு. அப்ப சமணர்களால் குணப்படுத்த முடியல. அப்ப இவர் என்ன செய்யறாரு, பௌத்தர்களால் குணம் செய்ய, இப்ப இவர் என்ன பண்றாருன்னா மந்திரமாவது நீருன்னு பாடி அதை குணம் செஞ்சு தென் தமிழக ராஜாவை மாத்துறாரு. சரி, இப்ப ராஜா மாறிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மொத்த நிலமுமே மாறும். அதுதான் ரியாலிட்டி. இப்ப அன்னைக்கு பௌத்தம் சமணத்துக்கு எல்லாரும் மாறினாங்கன்னா விரும்பி மாறினாங்கன்னு இல்லை, ராஜா மாறினார் நான் மாத்தேன், ராஜா மாறினா மொத்த மக்களும் மாறும். அதுதான் அன்றைக்கு இருந்த இயல்புன்னு வச்சுக்கோங்க. அப்போ ராஜா மாறுறாரு சைவத்துக்கு, அப்போ உடனே மொத்த சவுத் தமிழ்நாடுமே சைவத்துக்கு மீண்டும் திரும்புது. அதே மாதிரி வடக்குல வந்து பார்த்தீங்கன்னா பல்லவன் இருக்கான், திருநாவுக்கரசருக்கு தொந்தரவு கொடுக்குறான். அவங்களுக்கு தெரியும், அவர் சமண சமத்துலேருந்து வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் அவரை தூக்கி சுண்ணாம்பு கால்வாயில போடுறாங்க, யானையை வச்சு மிதிக்கிறாங்க, விஷம் கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் கடவுள் காப்பாத்துறாரு, வெளியே வர்றாரு. கடைசியா என்ன நடக்குது பாருங்க, அவரையும் மாத்துகிறார். மனமாற்றம் அடைஞ்சு பல்லவ மன்னனும் என்ன பண்றா பாருங்க, சைவத்துக்கு மாறுறாரு. வட tamilnadu முழுக்க சைவமாகுது. அப்போ இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லை, நம்ம தமிழர்களுடைய மிகப்பெரிய நெறியில சைவ நெறி ஒண்ணுன்னா அது இன்னைக்கு மீண்டு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தான். அதனால இவங்கள் இல்லாம அடுத்த நாயன்மார்களுக்கென்று ஒரு கதைகள் இருக்கிறது. சரி, அதில் நம்ம நிறைய கிரிட்டிசைஸ் பண்ண விஷயங்களும் இருக்கு. இப்போ சில பேர் என்னிடமே கேட்குறாங்க, இயற்பகை நாயனார் வந்து கடவுள் கேட்டாருன்னு மனைவி அமுச்சிட்டாரு, இது நியாயமா? கடவுள் கேட்டாருன்னு பிள்ளைக்கறி அறுத்து கொடுக்கலாமா அப்படின்னா, நம்ம சில சமயங்கள்ல என்ன ஆகும்னா, ஒரு காலகட்டம் இது பக்தியை இயக்க காலம் அது. அப்போ ஒரு சைவத்தை மீட்டெடுக்க என்ன செஞ்சாங்கன்னா, சில விஷயங்கள் ரொம்ப அதீதமாக நடந்து மீட்கிறதுக்கு வந்தது. இது உலகத்துல இருக்க எல்லா சமயத்துக்கும் நடக்கும், எல்லா மதத்துக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நம்ம அதுல போய் நம்ம இது சரியா தப்பான்னு நம்ம கேள்வி கேட்க முடியாது. நம்பிக்கைக்குள்ள வந்துருச்சுன்னா நம்பிக்கைக்குள்ளதான் இருக்கணும். நம்பிக்கை விட்டு வெளியே வந்துட்டோம்னா எல்லாமே நம்ம கேள்வி கேட்டுதான் ஆகணும். ஆனா nayanmargal எல்லாரும், எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, உள்ள போனது ஒரு பெரிய கதை. ஆனா நான் சிம்பிளா சொல்லிடுறேன், நாயன்மார்களுக்குள்ள நிறைய கிரிட்டிசிசம் செய்யறாங்க. ஆனா ஒரு உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும், nayanmargal 63 பேரும் ஒரே சமயமே இல்லை. சாக்கியர் இருக்கார் வேற சமயத்துல, ஒரே ஜாதி கிடையாது. பெரிய உயர் ஜாதி திருஞான சம்பந்தர் இருக்கிறார், வேடர் குலத்துல பிறந்த கண்ணப்பன் இருக்கிறார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர் இருக்கிறார். வெவ்வேறு ஜாதிகள், உயர் ஜாதியிலிருந்து தாழ்ந்த ஜாதி வரைக்கும். ஆனால் சைவம் என்று இவர்கள் உள்ளே வந்த பிறகு 63 பேரும் ஒரே நிலையிலே nayanmargal இருக்கிறார்கள் என்றால் அதுவே ஒரு பெரிய புரட்சி தான். அதுவே நம்ம ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒன்று.
தமிழர்களோட வரலாற்றை பற்றி நம்ம பேசுகிறப்ப திருமூலர் சொன்ன அந்த ஒரு வாசகம் நிறைய இடத்துல நம்ம கேட்டுப்போம் சார். ஒன்றே குலம் ஒருவரே தெய்வம். அந்த ஒரு வாசகத்தை அடிப்படையில் அந்த சமயத்தில் அது எவ்வளவு தாக்கங்களை ஏற்படுத்தி இருந்தது சார்? அது சார்ந்து வந்த வழிபாடு எப்படி சார் இருந்தது?
நம்ம முதல்ல திருமூலரை யாருன்னு முதல்ல ஒரு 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 அவர் எந்த கேட்டகரியில வைக்கணும்னு முடிவு பண்ணணும். ஏன்னா திருமூலர் தான் வந்து ரொம்ப ஒரு பல்வேறுபட்ட தளங்கள்ல இறங்கி களமாடிய ஒருத்தர். எப்படி சொல்ல வரேன்னா, நீங்க 12 திருமுறைன்னு பக்தி பாடல்களா எடுத்துக்கிட்டீங்கனாலும் திருமந்திரம் அது உள்ள 12ல 1. நீங்க சாத்திர நூல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் திருமந்திரம் அதுல ஒரு நூல். சித்தர்கள் வரிசைன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் 18 சித்தர்ல திருமூலர் ஒருத்தர். சித்தர்லையும் வரக்கூடியவர், நாயன்மார்லையும் வரக்கூடியவர்னா அது வந்து திருமூலர் மட்டும்தான். என்னை பொறுத்தவரைக்கும் திருமூலர் வந்து nayanmargal அப்படிங்கிறத விட அவர் முதல்ல ஒரு சித்தர். நீங்க தமிழினுடைய சமயத்துல சித்தர் நெறி ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு அதை மறைச்சிட்டோம், இல்லைன்னா அழிச்சிட்டோம், அதான் உண்மை. சித்தர் நெறியே இன்னைக்கு இல்லை. சித்தர் நெறினா என்னன்னா, ஒரு பக்கம் ஒரு கூட்டம், இந்த பாருங்க, இது வந்து பேலன்ஸ், தமிழையும் தமிழ் சமயத்தையும் பேலன்ஸ் பண்ண அந்த ஒரு அழகான ஒரு வாழ்வியல் நம்மளுது. ஒரு பக்கம் சமயம் பக்தி வளர்ந்துட்டு இருக்கும்போது அதுல ஏதாவது ஏற்றத்தாழ்வுகளோ சமூக நீதிக்கு எதிராகவோ இல்லை ஏதாவது சரியில்லாத ஒரு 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 பிற்போக்குத்தனங்களோ அதுல வளரும் போது அதை ஒரு சின்ன அடி அந்த சமயத்தை அடிச்சு சரியாயிருன்னு சொல்றதுக்கு சித்தர் நெறின்னு ஒண்ணு இருந்துச்சு. இந்த ரெண்டும் பேலன்ஸா இருந்ததாலதான் தமிழருடைய இறையியல் வந்து அவ்வளவு அற்புதமா இருந்துச்சு. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, இந்த சித்தர் நெறி மொத்தமா விழுந்து போய் அந்த இடத்துல நாத்திகம் வந்து அந்த இடத்துல நின்றுடுச்சு. அப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இது பேலன்ஸ் ஆகாம போகும்போது இதை சரி பண்றதுக்கு பதிலா நாத்திகம் அந்த இடத்துல வந்து இதை மொத்தமா அழிக்கணுங்கிற மாதிரியான மாறி போச்சு. ஆனா சித்தர்கள் அப்படி கிடையாது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது தவறும் போது ஒரு அடி அடிச்சாங்க. நீங்க சித்தர்களுடைய பாட்டெல்லாம் பாருங்க, எல்லாமே ஒரு மாதிரி புரட்சி குரல் தான். நட்டக்கல்லை தெய்வம் என்ற நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கை. என்னடா சும்மா போற கோயிலுக்கு போற சிலையை பார்க்குற மூணு சுத்து சுத்துற மந்திரம் சொல்ற அந்த கல் என்ன பேசவாடா போகுது அப்படின்னா இவங்க கடவுளை கல்லுன்னுட்டார் அப்படி சொல்ல வரல. நாதன் உள் இருக்கையில் உனக்குள்ள கடவுள் இருக்காங்கிறத உணரணும். நீ உணரலன்னா நீ அதை என்ன பண்ணாலும் அது உனக்கு கல்லதான் இருக்கும். நீ உணர்ந்துட்டேன்னு வச்சுக்கேன், அப்பதான் அது உனக்கு கடவுளா தெரியும்னு. ரொம்ப கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே அப்படின்னா, ஓ கோயில் குளத்துக்கும் எதிராக பேசியிருக்காங்க போல இருக்கு. அடுத்து சொல்றான், கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே. நீ சுத்தமா இரு, நீ உன்னை ஆலயமா வச்சுக்க, அப்புறம் அந்த ஆலயத்துக்கு போனாங்க. அப்போ சமயம் எப்போ ரொம்ப ஓவராகி தன் ஒழுக்கம் இல்லாம சுய ஒழுக்கம் இல்லாம அது ஒரு மாதிரி பேலன்ஸ் போய் கொஞ்சம் சமய நெறி அப்படி ஆடும்போது சித்தர் நெறி வந்து அதை ஒரு அடி அடிச்சு சரி பண்ணுச்சு. அதனாலதான் நம்மளுடைய இறையியல் ரொம்ப அழகா இருந்தது. அந்த சித்தர் மரபிலே வந்ததுல ரொம்ப முக்கியமானவர் தான் நீங்க சொல்ற திருமூலர். அவருடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப எளிமையானது. அதான் நம்ம முதல்ல அவருக்கு நன்றி சொல்லணும். திருக்குறளுக்கு அப்புறம் ரொம்ப எளிமையா அன்பும் சிவனும் இரண்டு என்பர் அறிவிலர், அன்பே சிவமாவதை யாரும் அறிகிலர். இதுக்கு ஏதாவது உரை தேவைப்படுதா? இல்லை. ஆனா இதை விட ஒரு பெரிய சித்தாந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. திருமூலர் அப்படி ஒரு மேஜிக் பண்ணிட்டு போயிருக்காரு. ரெண்டாவது, அவங்க அடைஞ்ச சந்தோஷத்தை இன்னொருத்தவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா திருமூலர் என்ன சொல்றாரு? யான் பெற்ற இன்பம் பெருகையு வையகம், எனக்கு என்னெல்லாம் சந்தோஷம் கிடைச்சோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்பா அப்படின்னு தான் எல்லாத்தையும் ஒரு வெளியில சொல்ல முயற்சி பண்ணார். ஆனா நம்மளால அதை கிரகிச்சிக்கிற தன்மை இல்லை. அதுலதான் இப்ப நீங்க சொல்றது என்னன்னா, பல்வேறு தெய்வங்கள் வருகிற போது என்ன அங்க வந்துருதுன்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு தெய்வத்தை பிடிச்சி ஒரு ஒரு சமயம் வளருது. ஒவ்வொரு சமயம் வளரும் போது என்ன ஆகுதுன்னா, என் தெய்வம் பெருசு என் தெய்வம் பெருசுங்கிற அடுத்த கேட்டகரிக்கு வராங்க. இப்போ அடுத்து என்ன செய்யறாங்கன்னா, உன் தெய்வம் எல்லாம் தெய்வமே இல்லை, என் தெய்வம் மட்டும்தான் தெய்வம்னு வராங்க. இப்போ அடுத்து என்ன ஆகுதுன்னா, தெய்வம் போயிடுச்சு, அந்த தெய்வத்துக்கு இருக்கவன் நமக்கு தேவையில்லை, இந்த தெய்வத்துல இருக்கவன் தான் நம்ம ஆளுன்னு. இப்போ அங்கே என்ன ஆகுது, அடுத்து அடுத்து அடுத்துனா தெய்வம் மறைஞ்சு போயிடுது, வெறும் அழுக்கு மட்டுமே அங்கே போய் நின்றுடுது. அப்பதான் திருமூலர் மாதிரியான ஒரு சித்தர் வந்து சொல்றாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நம்ம எல்லாரும் ஒரு குலம் தான்டா, சைவம் வைணவம் சாக்தம் கௌமாரம் கானாபத்தியம் எல்லாம் பேர் வச்சுட்டு இருக்காத, நம்ம எல்லாம் ஒண்ணுதான், சமணம் பௌத்தம் எல்லாரும் ஒரே குலம் தான்டா, நம்ம எல்லாருக்கும் ஒரே தேவன் தான். நீங்க இன்னும் அழகு பாருங்க, அந்த தேவன்கிற சொல் அது எல்லா சமயத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சொல். அப்ப எவ்வளவு அழகு. இதை தான் இவங்களும் செஞ்சாங்க. ஆனா எங்க இவருக்கும் என்ன வித்தியாசம் பாருங்க. இப்ப நம்ம மணிவாசகர் சொல் இதே தான் சொல்றாரு, தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எந்நாட்டவருக்கும் சிவனேன்னு சொல்லலை, ஏன்னா எனக்கு நீ sivan, நீ வேற நாட்டுல வேற மதத்துக்கு வேற பேர் இருக்கும், அதனால நீ இறைவன், ஆனா நீ வேற யாரும் இல்லை, நான் கும்புற sivan தான். இந்த தெளிவு தான் திருமூலரும் சொல்கிறார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அந்த ஒருவன் தேவன் எனக்கு சிவபெருமான், ஆனா அவங்க அவங்களுக்கு அது அது அதனுடைய நீட்சி தான் வள்ளல் பெருமான் பாடுறாரு. என்னன்னு, எம்மதம் எம் இறை என்ப உயிர்கள். ஒருத்தன் இயேசுவேன்னு வணங்குறானா, ஒருத்தன் அல்லாவேன்னு வணங்குறானா, எம்மதம் எம் இறை என்ப உயிர்கள் அம்மதம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. அப்படி வணங்குறவனுக்கு இயேசுவா போறதும் அருட்பெருஞ்சோதி தான், அல்லாவா போறதும் அருட்பெருஞ்சோதி தான், சிவனா போறதும் அருட்பெருஞ்சோதி தான். அதுதான் ஒன்றே தேவன். இந்த மாதிரி அப்பப்போ புரட்சி குரல் வந்ததால தான் இன்னைக்கு இந்தியாவில் தமிழர்கள் ஒரு தனித்துவமா இருக்கிறதுக்கு காரணம். என்னுடைய பெரிய வேண்டுகோள் என்னன்னா, தயவு செஞ்சு சித்தர் நெறியை மீட்க முயற்சி செய்யுங்க. இன்னைக்கு அகோரிகள்லாம் வந்துன்னு இருக்காங்க, சித்தர்களை காலம் யார் யாரையும் நம்ம வந்து பின்னாடி போயின்னு இருக்கிறோம், அவங்க பின்னாடிலாம் போயின்னு இருக்கிறோம். என்ன ஒரு சார் நான் சொல்லவா, தமிழர்கள் வந்து மெய்யியல்ல அறிவாளிங்க. நம்ம கிட்ட இருக்க மாதிரி மெய்யியெல்லாம் உலகத்துல எங்கேயாவது ஒரு ஆன்மீகத்துக்கு இருக்குமா பாருங்க. ஏன் விவேகானந்தர் பலமுறை இங்க வந்துட்டு போனாருன்னு சொல்லுங்க. இங்க அவ்வளவு மெய்யியல் நம்ம தமிழ்நாட்டுல கொட்டி கிடந்துச்சுங்க சார். சித்தர் நெறி நார்த் இந்தியால கிடையாது. யோகியர் நார்த் இந்தியால உண்டு, ரிஷிகள் நார்த் இந்தியால உண்டு, முனிவர்கள் நார்த் இந்தியால உண்டு, சித்தர்கள் நார்த் இந்தியால கிடையாது. சித்தர்கள் தமிழ்நாட்டுல மட்டுமே இருந்தவங்க, தமிழ்நாட்டுக்குன்னு இருந்த ஒரு சொத்து. சித்த மருத்துவம் தமிழ்நாட்டுக்குன்னு இருந்த சொத்து. சித்தரை அழிச்சிட்டோம், சித்த நெறி அழிச்சிட்டோம், சித்த மருத்துவத்தை அழிச்சிட்டோம், தமிழருடைய இறையியலை அழிச்சிட்டோம். அதனால அதை திரும்ப மீட்டெடுக்க நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்து அதுக்கு போராடணும்.
சிவனை பத்தி நிறைய குறிப்புகள் நீங்க சொல்லியிருந்தீங்க. தமிழர்களுக்கும் சிவனுக்குமான தொடர்பு சார்.
sivan அப்படிங்கிற தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போத்துலேருந்தே பெருந்தெய்வமாக இருந்து. இப்போ நம்ம மற்ற தெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிலத்துக்குன்னு இருந்து அப்புறம் அது பின்னாடி பெருந்தெய்வமாக மாறுறது, இல்லை ஒவ்வொரு நிலத்துக்கு இருந்து பின்னாடி காணா போகிறது. இப்போ வேந்தன்கிறத இந்திரன்னு சொன்னால் இந்திரன் இன்னைக்கு கிடையாது. சிலப்பதிகார காலத்தில் இந்திரன் தான் பெரிய தெய்வம். ராஜா போய் கும்பத்தை எடுத்துக்கிட்டு பெரிய திருவிழா பண்ணி போய் இந்திரனுக்கு நீராட்டுறான் ராஜா போய். அவ்வளோ பெரிய திருவிழா, ஒரு மாதம் நடக்குது அந்த திருவிழா. அந்த திருவிழா பார்க்குறதுக்கு நார்த் இந்தியாவிலேருந்தெல்லாம் வந்து பார்த்தாங்க. அவ்வளோ பெரிய திருவிழா இந்திரனுக்கு. இன்னைக்கு இந்திரனுக்கு கோயில் இருக்குதா? இந்திரன்னா யாருன்னே நம்ம கிராமங்களுக்கு போய் கேட்டால் இந்திரன்னா யாருன்னு தெரியவே தெரியாது. அப்படி மாறி போச்சு. சில தெய்வங்கள் பெரிய தெய்வமாக இருந்து காணாமல் போகிறது. வாரணன் இன்னைக்கு தெய்வம் கிடையாது நமக்கு. ஆனால் சில தெய்வங்கள் அப்படியே தொன்மத்தோடவே இருக்குதுன்னா அதுல ஒண்ணு கொற்றவை, முருகன், சிவபெருமான். இந்த 3 பேரும் இன்னும் அந்த நீட்சி மாறாம இருக்காங்க. சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியத்தோடவே தொடர்புடையவருங்க. இப்போ இறையனார்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு பாட்டு, அவரை நம்ம தெய்வம் சிவபெருமான்னு நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்புறோம், அவர் தான் எழுதியிருக்கார். நக்கீரருங்கிற புலவரோட சிவபெருமானுடைய இது வருது. முதற் சங்கத்தை சிவபெருமான் தான் இருந்து நடத்தினாருன்னு நம்ம நம்புறோம். சேக்கிழார் என்ன பாடுறதுன்னு தகைக்கும் போது உலகலாம்னு சிவபெருமான் தான் சொல்லெடுத்து கொடுத்தாருன்னு நம்ம நம்புறோம். திருவாசகத்தை இரவெல்லாம் உட்கார்ந்து இறைவன் தான் எழுதி படியெடுத்தாருங்கிறத நம்ம நம்புறோம். அப்போ சிவபெருமான் பாருங்க தமிழோடு, அதான் நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன், உலகத்தின் மொழிகள் எல்லாம் இறைவனை பாடிய போது இறைவனே வந்து பாடிய மொழி தமிழ். அப்ப இந்த பெருமை எனக்கு யார் கொடுத்தது? சிவபெருமான் அந்த பெருமையை நமக்கு கொடுத்திருக்காரு. சிவபெருமான் அதே மாதிரி அந்த தொன்மை மாறலைங்க. அவர் நெற்றிக்கண் கல்லால மரத்தின் கீழ் தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தினாலே தென்முக நம்பி தான், தெற்குக்கு தமிழகத்துக்கு சொந்தமானவருங்கிறது தான் மீனிங். அது தென்முக நம்பி, தெற்க பார்த்துருக்காரு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே சொந்தமானவர்னு ஒரு பொருள் உண்டு. அப்போ சிவபெருமானுடைய இந்த பெயர்கள் மாதொரு பாகன், அப்புறம் நுதல் விழியன், நுதற்கண்ணன், அதாவது நுதல்னா நெற்றியில கண், இந்த சொற்கள்லாம் சங்க இலக்கியங்கள் பல இடங்கள்ல வருது. அப்புறம் முருகன் வந்து சிவபெருமானுடைய மகன் அப்படிங்கிறதுக்கான சொற்கள் 4-5 இடங்கள்ல சிலப்பதிகாரத்துல வரதை பார்க்க முடியுது. பார்வதி வந்து சிவபெருமானுடைய மனைவிங்கிறத நம்ம அப்ப என்னன்னா இந்த இன்னைக்கு சொல்ற இந்த கட்டமைப்பு சிவபெருமான், உமையம்மை, முருகன் அப்படிங்கிற இந்த கட்டமைப்பு இன்னைக்கு நேற்று வந்ததில்லை, அது 2000 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே இந்த அமைப்பு இருந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது.
நீங்க நேரம் அளிச்சு இவ்வளவு தகவல்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's No.1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.